ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Learning and Teaching ரொம்ப இம்பார்ட்டன்ட் டென் மார்க். இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின். ஆசிரியர் மைய கற்பித்தல். ஆசிரியர் மைய கற்பித்தலில் ஆசிரியரே துடிப்புடன் செயல்பட்டு வகுப்பறையில் மாணவர்களுக்கு பாடக்கருத்தலை வழங்குகிறார். ஆசிரியர் டீச்சர் வந்து ஆக்டிவாக அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து லெசனை வந்து எடுக்கிறாங்க. மாணவர்கள் அமைதியாக இருந்து ஆசிரியர் கூறும் பாடக்கருத்தை புரிந்து கொள்வர். டீச்சர்ஸ் வந்து ஆக்டிவாக கிளாஸ் எடுப்பாங்க, ஸ்டூடெண்ட் வந்து சைலண்டாக அந்த கிளாஸை கவனிப்பாங்க. இப்போ ஆசிரியர் அதிகளவு வேலை செஞ்சாங்கன்னா அது ஆசிரியர் மைய கற்பித்தல். இதுவே மாணவர்கள் அதிக அளவு படிக்கிறதுல வேலை செஞ்சாங்கன்னா அது மாணவர் மைய கற்பித்தல். இதுதான், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலை யார் அதிகமாக செய்கிறாங்களோ அதுதான் வந்து மைய கற்பித்தல். வகுப்பில் தகவல் தொடர்பு பெரும்பாலும் ஒரு வழி பாதையிலே அமைந்திருக்கும். அந்த ஒரு வழி பாதைனா டீச்சர்ஸ் தான். அந்த டீச்சர்ஸ் மட்டும்தான் அந்த தகவல் வந்து சொல்லுவாங்க, கிளாஸ் நடத்துவாங்க. ஆசிரியர் கூறும் பாடக்கருத்தை மாணவர்கள் உள்வாங்கி தேவைப்படும் போது வெளிப்படுத்த வேண்டும். ஆசிரியர் மைய கற்பித்தலில் எடுத்துக்காட்டு விரிவுரை முறை. விரிவுரைனா எக்ஸ்பிளைன் பண்றது. அணியினர் கற்பி செய்து காட்டல், வகுப்பறை விவாதம். அணியினர் கற்பித்துனா ஒரு குரூப் குரூப்பாக ஸ்டூடெண்ட்டை பிரிச்சுட்டு ஒவ்வொரு குரூப்புக்கும் தனித்தனியாக வந்து டீச் பண்ணலாம். அடுத்து செய்து காட்டல்னா ஒர்க்கிங் மாடல் வச்சு செஞ்சு காட்டி சொல்லித்தரது. வகுப்பறை விவாதம்னா டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் நம்ம படிக்கிற சப்ஜெக்டை பற்றி பேசுறது. ஆசிரியர் மைய கற்பித்தலின் நன்மைகள். ஆசிரியர் மைய கற்பித்தலில் வகுப்பறை அமைதியாகவும் ஒழுங்குமுறையோடும் காணப்படும். ஏன்னா டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. அப்போ வந்து ஸ்டூடெண்ட் வந்து அமைதியாக அந்த கிளாஸை வந்து கவனிப்பாங்க. அதனால் அமைதியாகவும் ஒழுக்கமாகவும் அந்த கிளாஸ் இருக்கும். வகுப்பறை செயல்பாடுகள் மற்றும் சூழல் ஆசிரியரின் முழு கட்டுப்பாட்டில் இருக்கும். அந்த கிளாஸ் ரூம் வந்து ஆசிரியரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். கற்பித்தல் கற்ற செயல்பாடுகளை திட்டமிடவும் கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் ஆசிரியருக்கு அதிக வாய்ப்பு கிட்டும். ஏன்னா இந்த டீச்சர் மைய கற்பித்தலில் அவங்க தான் வந்து என்ன கிளாஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து திட்டமிடிப்பாங்க. ஸ்டூடெண்ட்டை வந்து கண் கண்காணிப்பாங்க. அவங்க வந்து அமைதியாக வச்சுக்கணுங்கிற கட்டுப்பாட்டுடன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த டீச்சர் மைய கற்பித்தலில் தான் இருக்கும். ஆசிரியர் மைய கற்பித்தலில் மாணவர்களின் செயல்பாடுகள் அதிகம் இல்லாமையால் அதிக அளவு நேரத்தை கற்பித்தலுக்கு ஒதுக்க முடிகிறது. ஆசிரியர் மைய கற்பித்தலை பார்த்தீங்கன்னா மாணவர்களோட வந்து ஆக்டிவிட்டி எதுவுமே இருக்காது. அவங்க வந்து அமைதியாக அந்த கிளாஸை வந்து கவனிப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து டைம் வந்து டீச் பண்ணுறது டைம் வந்து அதிகளவு வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த டைம் யூஸ் பண்ணி எல்லா சப்ஜெக்ட்டையும் ஈஸியாக நடத்த முடிச்சிருவாங்க. எனவே மாணவர்கள் அதிக அளவு பாடக்கருத்துக்களை கற்க இயல்கிறது. ஆசிரியர் தமக்கு கிடைத்திடும் சொற்வளங்களை கொண்டு அதிக எண்ணிக்கையிலான மாணவர்களுக்கு பெருமளவு பாடக்கருத்துக்களை வழங்கிட முடியும். சொற் வளங்கள்னா நிறைய வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு ஆசிரியர்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி நிறைய பாடத்தை வந்து அவங்களால கற்றுக் கொடுக்க முடியும். கற்பித்தல் திட்டமிட்டு வடிவமைத்தல். எந்த மாதிரிலாம் திட்டமிடுனா மாணவர்களோட ஆர்வம், கிடைத்திடும் கால அளவு. ஒரு ஹவர்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும். அந்த டைமில் மாணவர்களுக்கு வந்து டீச் பண்ணுறது. கற்பித்தல் வளங்கள். கற்பித்தலில் என்ன புக்ஸு யூஸ் பண்ணுறது, அந்த கற்பித்தல் பொருட்கள்லாம் யூஸ் பண்ணி சொல்லிக் கொடுக்கறது, இதெல்லாம் கற்பித்தல் வளங்கள். மாணவர்களின் அறிதிறன் நிலை, பாடப்பொருளோட தேவை, இதெல்லாம் வந்து வச்சு தான் ஒரு ஒரு சப்ஜெக்டை வந்து நம்ம டீச் பண்ணுற மெத்தடை திட்டம். கற்பித்தல் யுத்திகள்னா எப்படிலாம் கிளாஸ் எடுக்கிறாங்கன்னா கதை சொல்லின்னு எடுக்கலாம், கதைகள் மூலம். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஆர்வமாக இருக்கும். பொருத்தமான உவமைகளை கூறி விளக்குதல், செய்து காட்ட கற்பித்தல் துணைக்கருவிகளை பயன்படுத்துதல். துணைக்கருவிகள்னா அந்த சார்ட்டு யூஸ் பண்ணுறது, பிளாஸ்கார்டு யூஸ் பண்ணுறதுலாம் வரும். இடையிடையே வினாக்கள் கேட்டு விடைபெறுதல். வந்து ஒரு லெசன் எடுக்கிறோம்னா அந்த லெசன் வந்து நடத்தி முடிச்சதுக்கப்புறம் அந்த லெசன்லேருந்து கொஷின் கேட்கணும். அந்த மாணவர்கள் பற்றி அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணாங்கன்னா நம்மளோட நம்ம நடத்தின கிளாஸ் வந்து அவங்க நல்லா கவனிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இதுவே தப்பாக ஆன்சர் பண்ணாங்கன்னா இப்போ வந்து நம்ம நடத்துனது வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் அந்த கிளாஸை எடுக்கலாம். அதுக்காக வந்து அடிக்கடி வந்து கொஷின் கேட்கணும். மாணவர்கள் புரிந்து கொண்டதை உறுதி செய்திடல். நம்ம நடத்துனதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு உறுதி செஞ்சுக்கலாம். கற்பித்தலின் விளைபயனை ஆசிரியர் அதிகரித்திட முடியும். சொல்சார் வலுவூட்டிகள், பாராட்டு, அங்கீகரிப்பு. நல்லா படிக்கிற மாணவர்கள்னா அவங்கள வந்து சொற்கள் மூலம் வெரி குட், எக்ஸலண்ட், சூப்பர், இப்படி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளால் பாராட்டுறது, அவங்கள வந்து அங்கீகரிக்கிறது, நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வார்த்தையால் அங்கீகரிக்கிறது. இதுதான் சொல்சார் வலுவூட்டிகள். வலுவூட்டிகள்னா அவங்கள வந்து மோட்டிவேஷன் பண்ணுறது தான் வலுவூட்டிகள்னு சொல்லுவாங்க. அதாவது பாராட்டி மோட்டிவேஷன் பண்ணுறது. சொல் சாரா வலுவூட்டிகள்னா சைகைகள், அசைவு, அதாவது கிளாப் பண்ணுறது, அதெல்லாம் ஒரு சைகை தானே. கிளாப் பண்ணுறது அசைவு மூலமாக அதை வந்து மாணவர்கள் வந்து மோட்டிவேஷன் பண்ணுறது ஆகியவை மூலம் மாணவர்களை ஊக்குவிக்கலாம். விரும்பத்தக்க நடத்தைகள் வலுவேற்றம் செய்திட முடிகிறது. அதாவது விரும்பத்தக்க நடத்தைகள்னா டீச்சர் வந்து அவங்க மாணவர்கள் வந்து எந்த மாதிரிலாம் படிக்கணும், இப்போ நல்லா படிக்கணும், நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் எடுக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அந்த மார்க் ரீச் பண்ணுறதுக்கு காட்டுறது, இல்லை ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கறது, பரிசு மாரி கொடுக்கலாம். சொல்கின்ற கருத்துக்களுக்கு இடையே தொடர்ச்சியை ஏற்படுத்துதல். ஆசிரியர் வசீகர ஆளுமையும் சரளமான மொழிநடையும் மாணவர்களை வகுப்பறையில் எழுச்சியுடன் கற்க தூண்டுகிறது. ஒரு டீச்சர் வந்து அந்த கிளாஸில் வந்து அந்த சப்ஜெக்டை சூப்பராக நடத்துனாங்கன்னா, அதாவது மொழிநடைனா அவங்க பேசி நடத்துகிற விதம் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுன்னா அந்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா அவங்க வந்து நல்லா கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வந்து அவங்களுக்கு ஏற்படும், கற்கணுங்கிற மோட்டிவேஷன் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஆசிரியர் மைய கற்பித்தலோட குறைகள்.
ஆசிரியர் மைய கற்பித்தலில் தனி மாணவரது திறன்கள், தேவைகள், ஆர்வம், நாட்டம் ஆகியவை கருத்தில் கொள்ளப்பட வாய்ப்பில்லை. ஏன்னா அவங்க வந்து கிளாஸ் நடத்துவாங்க, ஸ்டூடெண்ட் வந்து அமைதியாக கவனிப்பாங்க. அவங்களுடைய தேவைகளையோ அவங்களுடைய ஆர்வம், நாட்டம், திறன்கள்லாம் வந்து டீச்சர் வந்து கவனிக்க மாட்டாங்க. அவங்க வந்து கிளாஸை வந்து எல்லாருக்கும் பொதுவாக நடத்துவாங்க. ஆசிரியர் கூறியதற்கும் மாணவர்கள் புரிந்து கொண்டதற்கும் இடையே இடைவெளி காணப்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். அவங்க வந்து டீச்சர் சொல்லி கொடுக்கறது வந்து புரிஞ்சிக்கிறதுக்கான டைம் வந்து அவங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்களின் சுயமான சிந்தனையும் ஆராய்ந்து அறிதலையும் வளர்ப்பதில்லை. ஏன்னா டீச்சர்ஸ் மட்டும் கிளாஸ் எடுக்கிறாங்க, ஸ்டூடெண்ட் வந்து அமைதியாக கவனிக்கிறாங்க. அப்போ வந்து அதை பற்றி வந்து சுயமாக சிந்திக்கிற திறனும் ஆராய்ந்தறியும் ஆற்றலும் வந்து அவங்கக்கிட்ட வளராது. ஆசிரியர் மைய கற்பித்தலில் மாணவர்கள் மௌனமாக அமர்ந்து செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருப்பதால் விரைவில் மனசலிப்பு தோன்றும். ஏன்னா டீச்சர்ஸ் வந்து நடத்துகிறத வந்து அவங்க அமைதியாக உட்காந்து கவனிப்பாங்க. அப்போ வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிடும், தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும், ஆர்வம் குறைகிறது. ஏன்னா டீச்சர்ஸ் பாட்டுக்கு நடத்திட்டு போவாங்க, ஸ்டூடெண்ட் வந்து அமைதியாக கற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்போ வந்து ஆர்வமே இருக்காது, தூக்கம்தான் வரும். ஆசிரியர் மைய கற்பித்தலில் மாணவர்கள் தனித்து இயங்க வேண்டியிருப்பதால் சக மாணவர்களுடன் இணைந்து செயல்படுவதை கற்றுக்கொள்ள முடியாமல் போகிறது. ஏன்னா டீச்சர் மட்டும் அவங்க கிளாஸ் நடக்கிறாங்க, ஸ்டூடெண்ட் கவனிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ வந்து அந்த கிளாஸ் வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். பிறரோடு தகவல் தொடர்பு கொள்ளும் திறன்கள் பாதிக்கப்படுகிறது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா டீச்சர்ஸ் மட்டும் நடத்துகிறாங்க. அப்போ வந்து மாணவர்கள் வந்து அமைதியாக இருக்கும்போது மற்றவங்களோட வந்து அவங்க வந்து பேச முடியாது, அவங்களுக்கு தெரிஞ்சதை வந்து சொல்ல முடியாது, தகவல் எதுவுமே மற்றவங்க சொல்ல மாட்டாங்க. இதனால் தகவல் தொடர்பு வந்து பாதிப்படையும். ஆசிரியர் மைய கற்பித்தல் மாணவர்கள் தமது கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்த வாய்ப்பளிப்பது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வந்து கருத்துக்கள் இருக்கும். நான் நடத்துகிற சப்ஜெக்ட்லையா இருந்தாலும் ஒரு டவுட்டு கூட இருக்கும். அதை வந்து ஆசிரியர்கிட்ட கேட்கறதுக்கான சுதந்திரம் வந்து இந்த ஆசிரியர் மைய கற்பித்தல இருக்காது. தமது ஐயங்கள் தொடர்பான வகுப்பில் கேள்விகள் கேட்டு தமது கற்றலை நெறிப்படுத்திக் கொள்ள முடிவதில்லை. ஐயங்கள்னா ஏதாவது டவுட் இருக்கும் இல்லையா, அந்த டவுட்டு வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு இல்லை. ஆசிரியர் மைய கற்பித்தலில் நினைவாற்றலை அடிப்படையாக கொண்டு அமைவதால் அது கற்றலின் உயர்திறன்களை அடைய உதவுவதில்லை. அதாவது நம் டீச்சர் நடத்துறதை ஞாபகம் வச்சுக்கணும், அதுக்கு மட்டும் பயன்படுத்துறதுனால உயர்திறன்கள் எதுவும் மாணவர்களுக்கு வந்து கிடைக்கிறதில்லை. ஆசிரியர் வகுப்பில் தகவல்களை அளித்திடும் வேகமும் மாணவர்கள் அதை புரிந்து கொள்ளும் வேகமும் ஒரே அளவில் இல்லாதிருப்பதால் மாணவர்கள் கற்றல் பாதிப்புக்கு உள்ளாகிறது. அதாவது டீச்சர்ஸ் பாட்டு வேகமாக நடத்துனாங்கன்னா அப்போ ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து புரியாது. ஆசிரியர் மைய கற்பித்தலில் பெரும்பாலும் ஒரு வழி தகவல் தொடர்பே அதிக அளவு காணப்படுவதால் மாணவர்கள் க வகுப்பறை கற்றலில் ஆர்வமின்றி காணப்படுகின்றன. ஒரு வழி தகவல்னா ஆசிரியர் மட்டும் பேசி நடத்துகிறாங்க, அப்போ ஸ்டூடெண்ட் வந்து மாட்டாங்க, அமைதியாக கவனிக்கிறாங்க. அதனால் வந்து அந்த கிளாஸே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும், போர் அடிக்கும்.
இந்த குறைகள் நிறைகள் வந்து தனியாக வந்து ஃபைவ் மார்க்கில் கூட கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஜெக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.